எல்லாரும் இருக்கல, நான் ஒன்னும் கேட்க நீங்க கேளுக்கலாம். பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்துல ஜனாதிபதி உரைய இப்படி பண்ணுவாங்களா சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். துணை ஜனாதிபதி தன்கர் ஐயாவுக்கு என்ன நிலை ஏற்பட்டு அவர் என்ன குற்றம் பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணலையே. அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா அதை கேட்க முடியுமா? அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை வந்து என்ன செய்ய முடியாது, அசம்பிளிக்குள்ள பேச முடியாது. எங்களுக்கே 100 கருத்து இருக்கு, நாங்க என்ன சொல்ல முடியும்?
ஒரே ஒரு குற்றச்சாட்டு, மைக் ஆஃப் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு கவர்னர் ஒரு சொல்லியிருக்காரு. குற்றச்சாட்டு.
நீங்களே பார்த்துக்கிட்டு தானே இருந்த மைக் யார் ஆஃப் பண்ணா?
பொதுவாக வந்து சபாநாயகர் பேச ஆரம்பிக்கும் போது மற்ற உறுப்பினர்களுடைய மைக் ஆஃப் பண்றது வழக்கம். அந்த வழக்கத்தின்படி ஆஃப் பண்ணப்பட்டுச்சு.
இல்ல ஒன்றும் தவறு நடக்கலையாங்க. நம்ம எவ்வளவு பிளீஸா கம்பளா நீங்க வந்து அந்த ஆளுநர் உரையே வாசிங்கன்னு சொன்னோம், அதுல ஒன்றும் குற்றமான வார்த்தை ஒன்றும் இல்லையே.
இல்ல, அப்படி நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த மூணு இடையில குறிப்பிட்டு சொன்னீங்க.
அப்படி அதுல குற்றம் இருக்கோ?
இப்போ அதையும் நீங்க வந்து
குறுக்கிட்டதுக்கு எதனால குறுக்கீடு ஏற்பட்டு சொல்லுங்க.
இல்ல, அவர் பேசுறதை நீங்க சபை மரபுன்னு சொன்னீங்க.
இல்ல என்ன பேசுனாங்கன்னு சபையில 234 சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேசுறதுக்கு அனுமதி.
பேசணும்.
ஆளுநர் அவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அதிகாரமும் கடமையும் முதல் நாள் அழைத்தால் சட்டமன்றத்திற்கு வந்து நம்முடைய மாநில அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையை அவரிடம் ஏற்கனவே அனுப்பி ஒப்புதல் பெற்ற உரையை வாசிப்பது அவருடைய கடமை. அது நடந்தான்னு நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, அந்த நீங்க இடையில பேசப்போ சொன்னீங்க, நான் பேசுறதுக்கு முன்னாடி நடந்த எதுவுமே சபை குறிப்பில் இல்லை, பத்திரிகைகள் வெளியிடக்கூடாதுன்னு. இப்ப நீங்க குறுக்கிட்டு பேசுறதை நாங்க சேர்க்கணுமா வேண்டாமா?
நாங்க பேசுறதுதான் இருக்குமா அவையில? நாங்க வந்து சபை நாகரிகமாட்டு சபை மரபுப்படி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தானே நாங்க பேசுறோம். நாங்க பேசுறது இருக்கும். இடையில சலசலப்புகள், அந்த மரபுக்கு எதிராக பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு சொல்லுவோம். அதுகளை மட்டும் நீங்க நம்ம சட்டமன்றத்துல கேட்டு வாங்கி அதை மட்டும் பிரசுரிங்க.
சார், அதே மாதிரி அவர் வந்துட்டு இருந்து போன உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதுல தவறான தகவல் கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அவர் இங்கிருந்து புறப்பட்ட சில நிமிடங்கள்லயே மைக் ஆஃப் பண்ணப்பட்டது அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் ஒரு 12 அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்காரு.
13 குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு சார். போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, 13 குற்றச்சாட்டுகள் வச்சு ஒரு அறிக்கை வச்சிருக்காரு.
முதலீடுகள்ங்கிறது பேப்பர் லெவல்ல இருக்கு அப்படிங்கலாம் சொல்றாரு.
அதாவது ஒரு அரசை யார் விமர்சனம் பண்ணலாம்? மக்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் நிறை குறைகளை சொல்லுவாங்க. ஆளுநர் அவர்கள் ஒரு அரசினுடைய நிறை குறைகளை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அது அவர் அரசியல்வாதி இல்லை அப்படின்னா அந்த ஆளுநர் மாளிகையை விட்டு வெளியே வந்து நானும் வந்து என்ன செய்யறேன், அரசியல் பேசுறேன்னு சொல்லி நம்ம பல இயக்கங்கள் இருக்கு, அதுல ஒரு இயக்கத்துல சேர்ந்து அவங்க என்ன செய்யலாம், கருத்துக்களை சொல்லலாம். ஆளுநர் வந்து கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் அவங்க தான். அவங்களே இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்த சபையினுடைய மாண்பை மதிக்க வேண்டியது அவங்க கடமை. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை தாண்டி அது உள்ளுக்குள்ள பேசுறது மரபல்ல, அதை நம்ம அனுமதிக்க முடியாது. அப்படிப்பட்ட தொடக்கம் வந்ததுனாலதான் நாம எழும்புறோம். இப்ப நான் சபாநாயகர் எழும்பி எனக்கு மைக் இருக்கும்போது மற்றவங்க கேட்கக்காக மற்ற மைக்குகள் நிறுத்தப்படுவாங்க. அதே போலதான் அவங்களுடைய மைக் அப்போ ஒர்க் பண்ணிருக்காம இருந்திருக்கும். அது வந்து மரபு தானே, அது ஸ்பீக்கர் சொல்றது கேட்கும். அதே போல அவங்க பேசும்போது நான் உட்கார்ந்துக்கிட்டேன், அவங்க மைக் மட்டும்தான் பேசுது. அப்போ அந்த மரபு படி போகுதா, பேரவை விதிப்படி போகுதா, கான்ஸ்டியூஷன் படி பேசுறாங்களா? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை கவர்னர் உரையை அவங்க வாசித்து இந்த சட்டமன்றத்துக்கு அளிக்கணும், அவ்வளவுதான். அப்போ வாசித்து அளிக்க தவறும் போது நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. அப்பமும் பிளீஸ் ஹம்பிள் ரிக்வஸ்ட், நீங்க தயவு செய்து உங்க கடமையை செய்யுங்கன்னு தான் நம்ம சொன்னோம். ஏதாவது அநாகரிகமான வார்த்தையோ அன்பார்லிமெண்ட் வேர்டையோ அசம்பிளில நானோ அங்க இருக்கக்கூடிய மன்ற உறுப்பினர்கள் யாருமே சொல்லல.
அவரு சில கருத்துல சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க உள்ள?
இல்ல, நாங்க அந்த ஒண்ணு தானே சொல்லுவோம், அந்த உரையை வாசிக்கும் அவ்வளவுதான். வேற கருத்துக்கு பதில் சொல்ல முடியாது. அவங்க கருத்து வந்து 234 பேர் தான் கருத்து சொல்ல முடியும், வேற யாரும் உங்களுக்கு வந்து கருத்து சொல்ல முடியாது.
இப்போ முதலமைச்சர் வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. அதாவது ஆண்டு தொடக்கத்துல கவர்னர் உரைன்னுட்டு ஒரு அம்சம், ஒரு மரபு சட்டசபையில் இடம்பெறுது. அது இப்போ வேண்டான்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு அது சம்பந்தமா தீர்மானம் எதுவும் இந்த கூட்டத்தொடரில் எதுவும் வாய்ப்பு?
அரசு முடிவு எடுக்கும், அரசு தான் முடிவு எடுக்கும்.
இது பில்ஸ் வந்து வருதா சார் இந்த செஷன்ல பில்ஸ்?
அதெல்லாம் நிறைய வரும்.
இன்னைக்கு முழு இரு.
இந்த ஆளுநர் உரையில ஏதாவது திருத்தம் கோரினார் அவர். இதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் திருத்தம் கோரினார்.
இல்ல
உறுப்பினர்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு.
இல்ல தம்பி, அது வந்து ஒரு அரசு எழுதி கொடுக்கக்கூடியதை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் அது சட்டமன்றத்துக்கு வந்திருக்கு. நீ எல்லாரும் இருக்கல, நான் ஒன்னும் கேட்க நீங்க கேளுக்கலாம். பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்துல ஜனாதிபதி உரைய இப்படி பண்ணுவாங்களா சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். துணை ஜனாதிபதி தன்கர் ஐயாவுக்கு என்ன நிலை ஏற்பட்டு அவர் என்ன குற்றம் பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணலையே. அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா அதை கேட்க முடியுமா? அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை வந்து என்ன செய்ய முடியாது, அசம்பிளிக்குள்ள பேச முடியாது. எங்களுக்கே 100 கருத்து இருக்கு, நாங்க என்ன சொல்ல முடியாது.